ராமாயணத்தை தொடக்கூடியவர்களெல்லாம் தொட்டு பார்க்கிற ஒரு கதை. ராமன் அணிலை முதுகில் தடவி கொடுத்தான், அந்த அணிலுக்கு முதுகில் 3 கோடுகள் விழுந்தன என்கிற கதை. இந்த கதையை ராமாயணம் என்கிற வரிசையில் பார்த்தால் வால்மீகியில் இல்லை, கம்பரில் இல்லை, துளசிதாசரில் இல்லை. ஆனால் 12ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் வந்த தெலுங்கு ராமாயணம், ரங்கநாத ராமாயணம், கோனபுதரெட்டி இயற்றிய ரங்கநாத.
Taste Daily. Taste the Daily.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் அன்பு வணக்கம். கம்பச்சித்திரம் என்கிற இந்த விழாவிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களை வருக வருக என்று அனைவர் சார்பாகவும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவை பற்றி ஒரு சில தகவல்களையாவது இந்த அரங்கத்தில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக வந்த புதிதில் கம்பராமாயணத்தை பற்றி பல தகவல்களை கேட்டு அறிந்து கொண்டார்கள். வடநாட்டில் எப்படி துளசி ராமாயணத்தை எல்லோரும் பாராயணம் செய்கிறார்களோ அப்படி இங்கே கம்பராமாயணத்தை முற்றோதல் செய்கிறார்களா என்று ஆதங்கத்தோடு கேட்டார்கள். முற்றோதல் செய்கிற வழக்கமில்லை என்றாலும் ஆங்காங்கே பல்வேறு கம்பன் கழகங்கள் கம்பருடைய விழாக்களை நடத்தி கொண்டிருக்கின்றன என்கிற தகவலை தெரிந்து கொண்டார்கள். சிறிய அளவில் ஆங்காங்கே நடத்துவது ஒரு பக்கம் இருந்தாலும் இளைய தலைமுறையும் தமிழ்நாடு முழுவதும் இல்லை, தமிழ் கூறு நல்லுலகம் முழுவதும் கம்பரை ஒரு பேரியக்கமாகவே நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசையின் விளைவாக கடந்த நவம்பர் மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு கல்லூரிகள் பள்ளிகளிலே கம்பராமாயண பேச்சு போட்டியை நடத்த வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து அதனை நடத்துவதற்கு பேருதவி செய்தார்கள். ஆயிரக்கணக்கில் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் இந்த போட்டிகளில் கலந்து கொண்டார்கள்.
தொடர்ந்து தேரெழுந்தூரில் கம்பருடைய பிறப்பிடமான கம்பர் மேட்டிலே கம்பராமாயணம் ஓதப்பட வேண்டும் என்று கடந்த மார்ச் 30ஆம் தேதி அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து அது இன்று வரை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் தொடர்ந்துதான் ஆளுநர் மாளிகையில் கம்பருக்கு ஓர் பேர் விழாவை, பெருவிழாவை நடத்திவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கம்ப குடும்பத்தையே இங்கே மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பெருமக்களே, கம்பராமாயணம் என்று சொன்னால் கம்பனடிப்பொடி சாவண்ணா கணேசன் அவர்களையும், ஜஸ்டிஸ் மூமு இஸ்மாயில் அவர்களையும், கள்ளிப்பட்டி காக்கு கோதண்டராம கவுண்டர் அவர்களையும், புதுச்சேரி புலவர் அருணகிரி அவர்களையும், எங்கள் அன்பு கெழுமிய ஆசா ஞானசம்பந்தம் அவர்களையும், கோயம்புத்தூர் GK Sundaram அவர்களையும், SK Ramarajan அவர்களையும், ஏன் வேலூர் கம்ப பித்தர் குப்புசாமி முதலியார் அவர்களையும், சேலம் ராமசாமி உடையார் அவர்களையும், திருச்சி ராதாகிருஷ்ணன் அண்ணா அவர்களையும் யாராலும் மறந்துவிட முடியாது. அந்த வழியிலேதான் ஐயா பெரியவர் அவர்களோடெல்லாம் பழகிய மு. ராமசாமி ஐயா அவர்கள், 100 ஆண்டுகளை தொட்டு கொண்டிருக்கிற ஐயா அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த பெரியவர்களையெல்லாம் இங்கே நினைவு கூறுவதற்கு காரணம் ஒன்று உண்டு. நாம் பார்க்கிறோமே, மலர் அஞ்சலி செய்து அங்கே நிறுவப்பட்டிருக்கிற கம்ப சக்கரவர்த்தி, கவிச்சக்கரவர்த்தியினுடைய அந்த படம். இது கம்பனடிப்பொடி சாவண்ணா கணேசன் அவர்கள் எப்படி கம்பர் இருப்பார் என்று தம்முடைய கற்பனையில் எழுதச் செய்தது. இன்றைக்கு பல படங்களை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய ஆளுநர், மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் சாவண்ணா கணேசன் எந்த படத்தை சொன்னாரோ அந்த படத்தை தான் இங்கே வைக்க வேண்டும் என்று உறுதியாக சொல்லித்தான் இந்த படத்தை இங்கே வைத்திருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் கவிச்சக்கரவர்த்தி அதிலே அமர்ந்திருப்பார் ஒரு அர்த்த பத்மாசனத்தில். பக்கத்தில் நீங்கள் பார்க்கிறீர்களே அந்த ஏடு இருக்கிறது, அங்கே பக்கத்தில் வெற்றிலை செல்லம் இருக்கும். அவர் வெற்றிலை போட்டுக்கொண்டே கற்றுச்சொல்லியிடத்தில் தன்னுடைய கவிதைகளை சொல்ல, கற்றுச்சொல்லி அதை கேட்டு உலகெல்லாம் பரவும் வகையாக செய்தார் என்பதுதான் கம்பனடிப்பொடி ஐயா அவர்களுடைய அந்த விருப்பம், கனவு. அந்த கனவு இந்த நிகழ்ச்சியின் வழியாக மெல்ல மெல்ல நனவாகி கொண்டிருக்கிறது என்பதனால்தான் அந்த படம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது.
அவனை அவர் பாடியது என்பதுதானே சங்க இலக்கிய மரபு. அதனாலேதான் கம்பரையும் ராமனையும் என்று அந்த தலைப்பு சொல்கிறது. அவனை அவர் பாடியது, புலவருக்குத்தானே பெருத்த மரியாதை. அந்த வகையில் கவிச்சக்கரவர்த்திக்கு முதல் மரியாதையை இந்த நிகழ்ச்சி தருகிறது. கம்பராமாயணம் தனக்கு பின்னர் பல்வேறு காவியங்களை உருவாக்கிய ஒரு மகாகாவியம். Kambaramayanam came up probably in the 9th century. Many of us believe it was 9th century, though there is a controversy that it could have been the 12th century. Following Kambaramayanam, there had been three major works in Tamil which have been motivated and kind of instigated by Kambaramayanam. One is called the Takkai Ramayanam, which was set to music. It was composed with inherent music to be set to a particular musical instrument called the Takkai. Takkai Ramayanam came up sometime in the 1600s, composed by Emberuman Kavirayar of the West Tamil Nadu area, especially the Shankagiri area. Subsequently, in 1700s, Arunachala Kavirayar composed his Nadaka, Ramanataka Kirtanaigal, completely based on Kambaramayanam. Later, in the 19th century, came another author by name Venkatakrishna Iyengar, who composed Raghava Kaviyam based on the Kambaramayana in 6,000 verses. இப்படியெல்லாம் கம்பராமாயணம் தனக்கு பின்னால் பல்வேறு காவியங்கள் உருவாவதற்கு வழி செய்திருக்கிறது. கம்பராமாயணத்தை பற்றி மட்டுமல்ல, ராமகாதையை பற்றி ஒரே ஒரு செய்தியை சொல்லி எல்லோரையும் வரவேற்று அமைவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் ராமகாதை இந்த தேசத்தை இணைக்கக்கூடிய காப்பியமாக, Rama is the national hero என்று பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறது? பெருமக்களே, நமக்கெல்லாம் ஒரு கதை தெரியும். ராமாயணத்தை தொடக்கூடியவர்களெல்லாம் தொட்டு பார்க்கிற ஒரு கதை. ராமன் அணிலை முதுகில் தடவி கொடுத்தான், அந்த அணிலுக்கு முதுகில் 3 கோடுகள் விழுந்தன என்கிற கதை. இந்த கதையை ராமாயணம் என்கிற வரிசையில் பார்த்தால் வால்மீகியில் இல்லை, கம்பரில் இல்லை, துளசிதாசரில் இல்லை. ஆனால் 12ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் வந்த தெலுங்கு ராமாயணம், ரங்கநாத ராமாயணம், கோனபுதரெட்டி இயற்றிய ரங்கநாத ராமாயணத்தில்தான் இது முதன் முதலாக காணப்படுகிற அந்த அணில் பக்தியை பற்றிய தகவல் கம்பராமாயணத்தில் இல்லை, ஆனால் ஆழ்வார்களில் இருக்கிறது. குரங்குகள் மலையை நூக்க குளித்து தாம் புரண்டிட்டு ஓடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலம் போலேன் என்று ஆழ்வார் குறைப்படுகிறாரே, ஆழ்வாரிடத்தில் இருக்கிற அந்த கதை தெலுங்கு மொழியில் ரங்கநாத ராமாயணத்தில் வந்து அதை தொடர்ந்து ஒரிய, குஜராத்தி மொழிகளிலெல்லாம் ராமாயணத்தில் காணப்படுகிறது. இதெல்லாம் கூட முக்கியமில்லை. அந்த அணில், நாமெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த அணிலுக்கு இந்தியன் பாம் ஸ்குவிரல் என்று பெயர். அந்த அணிலின் முதுகில் 3 கோடுகள் இருக்கும். இதில் முக்கியம் என்ன தெரியுமா? இந்திய நாட்டிலே இருக்கிற எத்தனையோ அணில் ஸ்பீஷீஸ்களில் முதுகில் கோடு கிடையாது. விந்தியத்திற்கு தெற்காக இருக்கிற இந்தியன் பாம் ஸ்குவிரல் முதுகிலேயும் வட அமெரிக்காவில் இருக்கிற சிப்மங்க் முதுகிலேயும் தான் கோடுகள் உண்டு. எந்த அளவிற்கு நம்முடைய மக்கள், நம்முடைய முன்னோர்கள் இயற்கையை ராமகதையோடு இணைத்தார்கள். இந்த அணிலை கொண்டு போய், நம்முடைய நாட்டு பாம் ஸ்குவிரலை கொண்டு போய் ஆஸ்திரேலியாவில் விட்டார்கள் சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன்னர். ஆஸ்திரேலியர்கள் அதை பார்த்துவிட்டு it is a nuisance என்றார்கள். ஏனென்றால் அது குதிக்கிறது, இங்கே தாவுகிறது, அங்கே தாவுகிறது, மரத்தின் மீது ஏறுகிறது, மரத்திலே இருந்து குதிக்கிறது, எதையாவது கொறித்து சாப்பிட்டு விடுகிறது. கவிமணி பாடுவாரே, நெல்லை கொறிக்க நின்னால் ஆகுமோ என்று, அதை போல கொறித்து விடுகிறது. எனவே அவர்களுக்கு அது நியூசன்ஸ். ஆனால் நம்மை பொறுத்தவரையில் அந்த அணில் தெய்வீகமாக ராமனுடைய கதையை நமக்கு சொல்லுகிற ஒரு அணில். இதைத்தானே இன்க்ளூசிவிட்டி, இதைத்தானே ஈகோ ஃப்ரெண்ட்லினஸ் என்றெல்லாம் சொல்கிறோம். அந்த இன்க்ளூசிவிட்டியை கொண்டாடுவதுதான் கம்பருக்கு நடக்கிற இந்த விழா, கம்பரையும் ராமனையும் கொண்டாடுகிற விழா. இந்த விழாவில் பங்கேற்கிற டாக்டர் ஹாண்டே அவர்கள் கம்பராமாயணத்தை ஆங்கிலத்திலே ஏற்கனவே மொழிபெயர்த்தவர்கள். அவர்களை வரவேற்பதிலேயும் 100 ஆண்டுகள் நிறைந்த இளைஞராக இங்கே இருக்கிற திரு ஐயா மு. ராமசாமி அவர்களை வரவேற்பதிலேயும் மிகுந்த பெருமை அடைகிறேன். திரு ராமலிங்கம் அவர்கள் முதன் முதலாக 1979ஆம் ஆண்டு இளைஞர்களெல்லாம் கம்பராமாயணத்தை பேச வேண்டும் என்று இப்போது மாண்புமிகு ஆளுநர் ஆசைப்படுகிறார்களே, அப்படி ஆசைப்பட்டார் நீதியரசர் மு. இஸ்மாயில் அவர்கள். அப்போது சின்ன பிள்ளைகளாக இருந்த எங்களையெல்லாம் மேடையேற்றிய போது எங்களை வழிநடத்துவதற்கு தலைவராக நீதியரசர் இஸ்மாயில் அவர்கள் தேர்ந்தெடுத்தவர் தா. ராமலிங்கம் அவர்கள். தா. ராமலிங்கம் அவர்களையும் இன்றைக்கு மாபெரும் உரையை நிகழ்த்த இருக்கிற மரபின் மைந்தன் முத்தையா அவர்களையும் நெஞ்சார இந்த விழாவிற்கு வரவேற்கிறேன். இந்த விழாவிலே பங்கேற்று கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்ல ஆசைதான், இருந்தாலும் கால அவகாசம் இடம் தராது என்ற வகையில் உங்கள் அனைவரையும் ஒவ்வொருவரையும் உங்களுடைய பாதம் தொட்டு சென்னி பணிந்து வரவேற்கிறேன். ஒரே ஒரு வரியை சொல்லி வரவேற்கிறேன். இதை சொல்லுவதற்கு எனக்கு தைரியத்தை கொடுத்தவர் இந்த மேடையிலே இருக்கிற எங்கள் ஐயா பள்ளத்தூர் பழனியப்பன் அவர்கள். எப்படி தெரியுமா? வங்கி அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்று அதன் பின்னர் தனி ஒருவராக கம்பராமாயணத்தின் 10,000 சொச்சம் பாடல்களுக்கும் உரை கண்டவர் ஐயா பள்ளத்தூர் பழ பழனியப்பன் அவர்கள். அது மாத்திரமல்ல, அதற்கு பின்னர் 4000 பிரபந்தத்திற்கும் உரை கண்டார், பின்னர் பெரிய புராணத்திற்கும் உரை கண்டார். இப்போது கேட்டேன், வில்லி பாரதத்திற்கு உரை எழுதி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த பெருமகனாரை வரவேற்று அவர் எழுதியிருக்கக்கூடிய உரையிலே இருந்து எடுத்து நான் இட்டுக்கட்டிய ஒரு வரியை சொல்லி உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். புகலரும் கானம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தை என்று எழுதுவார் கவிச்சக்கரவர்த்தி. குகனுடன் ஐவரானோம் என்று தொடங்கி புகலரும் கானம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தை. சற்றே மாற்றி எழுதுவதற்கு அனுமதி கொடுங்கள். புகலரும் கவிதை செய்து குழந்தைகளால் பொலிந்தார் கம்பர். கம்பர் பெயரால் அனைவரையும் வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.